ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் 1, போதனை எண் 499, போதனை நாள் 10/3/1976 புதன்கிழமை. ஒருவன் அகங்காரியின் சொந்த விஷயங்களில் இன்டர்ஃபியர் செய்யும் போது சாட்சி போதம் கெட்டதாகிறது. நியரஸ்ட் அகங்காரி விஷயங்களில் ஈடுபடாமல் சாட்சி பாவனையை காத்து வந்தால் அந்நிய விஷயங்களிலும் அத்தன்மை சாட்சி பாவம் வந்தமையும். அந்நிலையே அகங்காரமற்ற எல்லாம் நானே என்பது. பழைய விவகாரங்கள் மேலெழுந்த வாரியாக நடந்து வரும். புது சங்கல்பங்களுக்கு இடமிராது. புது சங்கல்பமே இல்லாத போது பேச்சு மிக குறைந்துவிடும். பொதுவில் நாட்பட விவகாரமே குறைந்துவிடும். தன்னை தவிர அந்நியம் ஒன்றில்லை என்ற நிலை வந்தே தீரும். மனோவாக்கு காயங்கள் வேலையற்று போய்விடும். இன்றும் இத்தகைய நிலையில் இருப்பவர்கள் இருப்பார்கள். ஓ.